ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் வந்து seeman வந்து ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லுவார், அது வந்து சர்ச்சையாகும், விமர்சனமாகும். annamalai பேசுவார், உதயநிதி பேசுவார். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து திமுக, பாஜக, நாம் தமிழர் இவங்க தான் தொடர்ந்து வைரல்லே வந்திருப்பாங்க. அதேமாதிரி இப்போ vijay உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா vijay பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் வந்து சர்ச்சையாக வந்து மாறுது. vijay வந்து ஒரு அறிக்கை விட்டார்னா ஏன் விட்டார், எதுக்கு விட்டார், ஏன் இப்படி சொன்னார்னு ஒரு விமர்சனம் ஆகுது. விடலைன்னா ஏன் விடலை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி தான் வந்து களம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து இவங்களை பற்றி தான் வந்து சோசியல் மீடியாவில் டாக் வந்து போயிட்டுருக்கும். அதிமுக அப்படின்னு பார்க்குறப்ப அதிமுக பற்றி பெருசாக எந்த டாப்பிக்கும் வந்து இல்லை, ரொம்ப சைலண்ட் போர்டில் தான் வந்து அதிமுக வந்து இருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து செங்கோட்டையன் வந்து இபிஎஸ்க்கு எதிராக வந்து ஒரு ஸ்டாண்டை எடுத்தாரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் வந்து அந்த ஒரு வைரல் கேட்டகரிக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு புறம் வந்து எடப்பாடி Palanisamy தொடர்ந்து வந்து அவரும் வந்து ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. ஓபிஎஸ்ஸையும் சரி, Sasikala, டிடிவி இவங்களெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வரவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து அதிமுகவில் வந்து இருக்கிறவர். அவரே வந்து இபிஎஸ்க்கு எதிராக வரும்பொழுது அவரை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா TTV Dhinakaran எப்போ வந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடி Palanisamy க்கு எதிராக வந்து பேசினாரோ அப்போ உடனே வந்து TTV Dhinakaran வந்து ஆதரவு வந்து தெரிவித்தார். இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அவர்லாம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸும் வந்து கருத்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாச்சும் அதிமுக வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அப்படின்னு அதிகமான ஆட்கள் வந்து எடப்பாடி Palanisamy பக்கம் தான் வந்திருக்காங்க. TTV Dhinakaran கூடவோ ops கூடவோ வந்து அதிகமான ஆட்கள் வந்து கிடையாது. அப்போ அவங்க தான் வந்து தனித்து விடப்பட்ட ஒரு நிலையில் வந்திருக்காங்க. முழு அதிகாரமும் வந்து இபிஎஸ் கையில் வந்து இருக்குது. இப்போ வந்து அதிமுக திரும்ப இணைஞ்சது அப்படின்னா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அதிமுகவுடைய அந்த ஒரு ஓட் பேங்க்கும் வந்து ஒரே இடத்துல தான் வந்து விழும். அப்போ வந்து திமுகவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னொரு புறம் ops, டிடிவி தினகரன்லாம் திரும்ப வந்து அவங்க வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராங்காக வந்து பொசிஷன் பண்ணிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. பட் இந்த பிரச்சனைனால தான் இபிஎஸ் அவங்கள சேர்த்துக்க மாட்டார். இப்போதைக்கு வந்து இபிஎஸ் சொல்கிறதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை ops உள்ள வராரு, டிடிவி தினகரன், Sasikala லாம் உள்ளே வந்தாங்கன்னா ஒருவேளை இபிஎஸ்ஸை கூட வந்து டம்மி ஆக்கலாம். ஸோ கட்சி வந்து அவங்க கையில் வந்து போகலாம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இபிஎஸ் தொடர்ந்து சேர்க்காம இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ops வந்து ஒரு ஆதாரத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு. எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே கட்சியில் வந்து எதையுமே எதிர்பார்க்காம உண்மையாக வந்து உழைச்சிட்டு இருக்கிறவர் தான் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். நானும் அவரும் கட்சியில் வந்து பல நிலைகளில் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். கட்சிக்காக வந்து எதையுமே எதிர்பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு உன்னதமான தொண்டர் தான் வந்து செங்கோட்டையன். முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு வந்து கிடையாது. மக்களே அதை வந்து பார்த்துக்குவாங்க. ஆனால் வந்து அதிமுக வந்து ஒன்றா இணையணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக வந்திருக்கு. அதிமுகவில் வந்து புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவரோட விசுவாசமிக்க தொண்டர்கள் வந்து திரும்ப வந்து ஒன்று சேரணும். திரும்ப வந்து கட்சி வந்து இணைஞ்சால் மட்டும்தான் அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்து வர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போ வந்து இருக்குது. மக்கள் வந்து எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த அந்த ஒரு நலப்பணிகள்லாம் இப்போ வந்து நினச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப அதிமுக வந்து இணையணும் அப்படின்னு தான் மக்களும் வந்து விரும்புகிறாங்க. நீங்கள் வேணால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து எடுத்து பாருங்கள். அதில் வந்து அதிமுக வந்து ஒன்றா இல்லாத காரணத்தினால ஏழு தொகுதியில் வந்து டெபாசிட் வந்து போயிடுச்சு. பதிமூணு தொகுதியில் வந்து மூணாவது இடம் தான் வந்து அதிமுகவுக்கு வந்து கிடச்சிது. என்னோட செல்வாக்கை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து போட்டிட்டேன். அங்கே வந்து மூணு லட்சம் வாக்குகள் வந்து நான் வந்து வாங்கினேன். அங்கே பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து எனக்கு வந்து கிடச்சிது. அப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும் மக்கள் தொண்டர்கள்லாம் வந்து யார் பக்கம் நிற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். திரும்ப வந்து சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதிமுக வந்து ஒன்றா இணைஞ்சால் மட்டும்தான் அது முடியுமே தவிர தனித்தனியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆதாரத்தோடு வந்து இபிஎஸ்க்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இபிஎஸ் இதற்கு வந்து சம்மதம் தெரிவிக்கிறாரா, திரும்ப வந்து இணைச்சிக்கிறாரா, என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.